வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? காலைல ஒரு ஆறரை ஏழு மணிக்கு வீட்டை விட்டு கிளம்பி மணி இப்போ மூணு ஆகுது. இப்போ தான் வந்திருக்கேன். செம்ம டயர்டு. சிறுவாபுரி, சிறுவாபுரிலேருந்து வியாசர்பாடி, ஆண்டார்குப்பம், அப்புறம் வியாசர்பாடி. சாவி சாவி ஆ அது சோறு இது. ஆ இப்போ தான் பாலை வாங்கிட்டு வரேன் காலைலேருந்து. இல்லை இல்லை வலிச்சுக்கோ. இப்போ தான் பாலை வாங்கிட்டு வந்தேன் காலைலேருந்து. டைம் ஆயிடுச்சுன்னு போயிட்டேன். அங்கேருந்து ஆண்டார்குப்பம், வியாசர்பாடி, வியாசர்பாடிலேருந்து பெரம்பூர், பெரம்பூர் டெலிவரி, அங்கேருந்து பாரிஸ், பாரிஸ்லேருந்து இதுங்க பாருங்கள் ஸ்டிக்கர். இப்போ தான் எடுத்து வந்து போட்டேன். குழம்புத்தூள் ஸ்டிக்கர். சூரி கூப்பிட்றானா? அது முடிச்சு வால்டெக்ஸ் ரோட்டில் வந்து இந்த காம்பவுண்டு, இந்த கேக்கோடைய காம்பவுண்டு, சூரிக்கு மாலை, சூரிக்கு வெட் முருகர் கழுத்துலேருந்து மாலை ஐயர் கொடுத்துருக்காரு, குமாரன்ற ஐயர். சூரிக்கு போடணும். தர தர. இப்போ காலைல ஒரு ஏழு மணிக்கு போயிட்டு மணி இப்போது ஒரு மூணு கிட்ட ஆக போகுது மதியானம். சூரே அம்மா அம்மா என்னாருயிரே காவல் நீதான் என்றுமோ. இன்னைக்கு சிறுவாபுரி முருகர் கோயில் போன சூரிய, அங்கே குமார் ஐயரு சாமி கழுத்துலேருந்து மாலை எடுத்து சூரிக்கு போடுன்னாங்க. என்ன பாரு, ஆ சாமி மாதிரியே இருக்க. நான் வாழ்க்கை
வாழ்க்கை ராஜா வாழ்க்கை.
அங்கே இருக்கிற சாமி உன்னை மாலை போட சொல்லி கொடுத்துருவார் முருகர் கழுத்துலேருந்து மாலை. சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட?
ஆ அச்சம்மி சாப்பாட்டு கொக்கு.
சாப்பிட்டியா? இப்போ எப்படி இருக்குது? ஜலதோஷம், கோல்டு, தலைவலியெல்லாம் கொஞ்சம் பரவாயில்லையா? மாத்திரை போட்டியா?
ஆ
சரி, என்னால் முடியல, ரொம்ப டயர்டாக இருக்குது பாபுவால். ஆ சரி, நான் மேலே போய் ஒரு ஒன் ஹவர் தூங்கிட்டு வரட்டேன்.
ஜா ஜா
நீ டிவி பார்த்துட்டு என்ன? பாபண்ணா
பட்டா மட்டா பட்டா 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 மட்டா
பாபண்ணா மாவான இரு, அப்படியே இரு, அப்படியே போடா முட்டையா. இரு, இப்போ பார்க்கலாம்.
ஐயா மட்டா.
என்ன பாரு, ஏ டன் டன் அக்கா, என்ன பாரு, என்ன பாரு, ஏ ஆட்டாத ஆட்டாத, என்ன பாரு, என்ன பாரு, என்ன பாரு.
ஐ ஐ ஐ ஐ
ஆ சரி சரி, என்ன பாரு, என்ன பாரு, என்ன பாரு, என்ன பாரு, டண்டன் அக்கா சொல்லு. டண்டு ட ஏ ஆட்டாத, ஏ ஏ என்ன பாரு, என்ன பாரு, என்ன பாரு, டன் டன் அக்கா, டனக்கா நக்கா, டன் டன் அக்கா.
கண்ணு
இப்படி பண்ணு தங்கச்சி, என்னம்மா தங்கச்சி?
தன்னகை என்னம்மா தன்னகை.
சரி, நான் கொஞ்ச நேரம் தூங்கிட்டேன் நான். ஓகே, எடுத்துரு. சாயங்காலம் எனக்கு டிஃபன் தரேன். கொஞ்ச நேரம் தூங்கி டயர்டாக இருக்குது.